ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்ம கோழி பண்ணையில் என்ன பண்ணணும், ரொம்பவே நஷ்டம் தான் இருக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி தப்புங்களை நீங்களும் பண்ணாதீங்க. கோழி பண்ணை வந்து ஆரம்பிக்கிற முன்னக்குட்டி வந்து நாங்கள் எங்களுக்கு எதுவுமே தெரியாது. 3 இயர்ஸாக நாங்களும் கற்றுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனாலுமே எங்களுக்கு பெரிய லெவலில் எதுவும் வந்து எங்களுக்கு சக்ஸஸ் ஆகலை. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் என்ன பண்ணேன், என்ன லாஸ் ஆயிடுச்சு அப்படின்றத பார்த்துருவோம். நான் அவங்க போன ஒரு வீடியோவில் எனக்கு நல்லாவே ரீச் கிடச்சிது, கோழி பற்றி வீடியோ போட்டதில். அந்த இதில் நான் சொல்லியிருந்தேன், அவியத்தில் முட்டை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி 120 முட்டை நான் வச்சுருக்கேன்னு சொல்லி உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன். இன்குபேட்டரில் தான் வச்சுருந்தோம். கோழிக்கிட்ட வைக்க முடியலை, ஏன்னா நிறைய முட்டைன்றதுனால எங்களுக்கு வந்து கோழி கம்மியாக தான் அடையில இருந்தது. அதனால நாங்கள் இன்குபேட்டரில் வச்சுட்டோம். இந்த தடவை தான் ஃபஸ்ட் டைம் இன்குபேட்டர் வச்சதே. கோழி கூட வச்சிருந்தே கூட 100 முட்டை வச்சு 80 கோழி குஞ்சு நாங்கள் எடுத்திருந்தோம். ஆனால் இந்த தடவை எடுக்க முடியலை, ஒரு சில காரணத்தினால தான். சரி, இந்த தடவை இன்குபேட்டர் ட்ரை பண்ணலாம். முட்டை வந்து சேல்ஸ் ஆகாமல் என்ன ஆயிடுச்சு, வெயில் டைமும் ஆயிடுச்சு இப்போ வந்து. அதனால வீட்டில் ஸ்டாக் ஆகிற மாதிரி இருந்தது. சரி, இன்குபேட்டர் அதை ரெடி பண்ணி நம்ம அந்த முட்டை வேஸ்ட் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி நான் வச்சேன். நான் பண்ண தப்பு வந்து அதில் வந்து ஒரு 2 ட்ரே கிட்ட என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப பழைய முட்டையாகவும் ஆயிருந்தது. நாங்கள் இருந்தாலும் இந்த தடவை வந்து நாங்கள் செக் பண்ணாத வச்சிட்டோம். எல்லா தடவையுமே வந்து டார்ச்சில் செக் பண்ணி தான் லைன் சரி இது கோழி குஞ்சு பொரிக்கிற திறன் அதிகமாக இருக்குதான்னு சொல்லி பார்த்து வைப்போம். அது இந்த தடவை நாங்கள் என்ன பண்ணிட்டோம், சரி வச்சிடலாம், ஃபுல்லாகவே இன்குபேட்டர் தானே, சரி ஓடட்டும் அப்படின்ற மாதிரி நாங்கள் வச்சு நாங்கள் பண்ண தப்பு பார்த்தீங்கன்னா 120 முட்டை வச்சிருந்தேன்னு சொன்னேன். எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு நீங்களே பாரு. ஏன்னா இவங்க தான் இவ்வளோ பேர் தான் இருக்காங்க. இதில் வந்து நாங்கள் வந்து எண்ணலை எவ்வளோ பேர் இருக்காங்கன்றது எண்ணலை. ஒரு தோராயமாக சொல்லணும்னா ஒரு 40 குஞ்சு 45 குஞ்சு அந்த மாதிரி தான் வந்து இருக்கிறாங்க. ஆனால் நல்லா இருக்காங்க. ஃப்ரூடிங் போட்டு தான் நாங்கள் வச்சிருக்கிறோம். ஆனால் யாருமே என்னன்னா வெயில்னால இப்போ வெயில் காலன்றதுனால யாருமே வந்து அவங்களுக்கு ஹீட்டே தேவையில்ல போல எல்லாம் வந்து தனியாக படுத்துட்டாங்க. யாரோ எடுத்துட்டு படுத்திருக்காங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க பாருங்க. ஆனால் நாங்கள் வந்து இதில் வந்து ரொம்பவே லாஸ் தான் இருக்கும். என்ன இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரொம்பவே கிட்டத்தட்ட ரொம்ப லாஸு. 120 முட்டை எங்கே, 40 கோழி குஞ்சு எங்கே, அதில் வந்து ரொம்பவே லாஸ் தான் ஆயிருக்கும். எங்களுக்கு என்ன சொல்லனே தெரியல. சரி, இருந்தாலும் நாங்கள் வந்து எல்லாம் நல்லதுக்கே நினச்சி மனசை தேத்திக்கிட்டு சரி இவங்க நல்லபடியாக வளர்த்து கொண்டு வரலாம்னு சொல்லி இவங்களுக்கு ஃபஸ்ட்டு ட்ராப்ஸ் போடலான்னு இருக்கிறோம். எப்போன்னு போடணும் வந்து வந்து இப்போ வந்து கோழி குஞ்சு வெளியில் வந்து முட்டையிலேருந்து வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா 5 நாள் ஆயிடுச்சு. 7 நாளைக்குள்ளே போடணும் எப்போன்னு. இன்னும் நாங்கள் 2 நாளில் போட்டுருவோம். அப்புறம் அடுத்தடுத்து இந்த கோழி குஞ்சுங்களுடைய வளர்ப்பை பற்றி நான் என்னென்னலாம் பண்ணினேன், இதில் எவ்வளோ எடுக்கிறேன் அப்படின்றதையும் சொல்கிறேன். நான் எவ்வளோ கோழி குஞ்சு எடுத்திருக்கேன் அப்படின்றதையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
கோழி குஞ்சு வளர்க்குறவங்க வேறு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சாலும் எனக்கு சொல்லுங்கள். கீழெல்லாம் வந்து நாங்கள் வளர்க்குறத பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பெருசாகவே தான் நாங்கள் வாங்கி விட்டோம். அதுக்கப்புறமா வளர்த்து கொஞ்சம் கொஞ்சம் வெளியே கீழே கொண்டு வந்தது தான் வந்து பெரிய கோழிங்க. ஆனால் எல்லாம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் உள்ள கோழி எல்லாமே கறிக்கு போயிடுச்சு. சரி, இவங்கள நாங்கள் எத்தனை பேரை நல்லா காப்பாற்றி கொண்டு வரோன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடை பெறுகிறது Siva.Kannithai. சேனலை இப்போ ஃபுல்லாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Okay, bye.